புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்டுள்ள மிதுன ராசி அன்பர்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமுடன் வாழ நாங்க ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். ஏன்னா இது வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த கஷ்டத்திலிருந்து நம்ம எப்படா மீண்டு வர போறோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தான் இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பீங்க. உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலைகள் என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்க போகுது, அது சாதகமா இருக்குமா இல்லையா, நீங்க என்ன செஞ்சா சாதகமான வாய்ப்பு பெற முடியும், அது ஒரு எளிய பரிகாரம் தான். அது உங்களோட வீட்டுல இருக்கிற பொருட்களை வச்சு நீங்க செய்ய முடியும். இது பத்தின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மிதுன ராசி அன்பர்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனல்ல பாக்குறவங்க இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுன ராசி அன்பர்கள், இந்த பதிவுல நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் சாதகமா நடக்கணும், பாதகமா இருக்கக்கூடிய விஷயத்தை என்ன செஞ்சா தவிர்க்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஏப்ரல் மாதத்துல மிதுன ராசி அன்பர்கள் பெறக்கூடிய நல்ல பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, எச்சரிக்கையா இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, இது பத்தி நம்ம விரிவா இந்த பதிவுல பார்க்கலாம். இப்போ வந்துட்டு ஏப்ரல் மாதத்துல தமிழ் புத்தாண்டு ஆரம்பமாகும். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியே சனி பெயர்ச்சியும் நடந்துருச்சு. அதே போல மே பதினெட்டாம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய ராகுகேது பயிற்சியும் இனி வரக்கூடிய காலத்துல நடக்கும். இந்த காலகட்டம் வரும் வரைக்குமே மிதுனராசி அன்பர்கள் ரொம்பவுமே கவனமா தான் இருக்கணும். குறிப்பா தென்னாட்டில் இயற்கை சீற்றங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பாதுகாப்பா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் நீங்க உங்களுக்கு. சனி ராகுவின் சேர்க்கை பல அதிர்ஷ்டமான விஷயங்களையுமே ஏற்படுத்தி கொடுக்கும் உங்களுக்கு. அதற்கான வாய்ப்புகளுமே இருக்கு. ஏப்ரல் மாதத்தில் மிதுன ராசி அன்பர்கள் பெறக்கூடிய நல்ல பலன்கள் என்ன, கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, இது பத்தி நாம விரிவா பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு புதிய மாற்றங்கள் இந்த மாதத்திலிருந்தே ஏற்பட போகுது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராசிக்கு அதிபதியான புதன் பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறார். அங்கு சனி பகவான் வந்து சேரப்போகிறார். புதன், சுக்கிரன், சூரியன், ராகு அப்படிங்கிற கிரகங்கள் மட்டும் இல்லாம சனி பகவானும் சேர்ந்து இந்த ஐந்து கிரகங்களுமே உங்களுக்கு பத்தாம் ஸ்தானமான தொழில் ஸ்தானத்தில் இருக்குது. இதனால வேலையில் திடீர் மாற்றங்களும் வரலாம், வேலையில நல்ல ஒரு உயர்வும் வரலாம். தொழிலில் இடமாற்றம், வேலை இடமாற்றம், ஏதாவது ஒரு நெருக்கடி சந்திக்கக்கூடிய மாதமா அமையும் இந்த மாதம். சனி ஒன்பதிலிருந்து பத்தாம் இடத்திற்கு நுழைவதால் சில அதிர்வலைகள் அவ்வப்போது வந்து போகும். இது இந்த பாதகமான விஷயங்கள் நடக்காம இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இதுக்கு பரிகாரமா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, சனிக்கிழமைகள்ல காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணிக்குள்ள துர்க்கை அம்மன் வழிபாடு செய்யறது மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல பயன்களை பெற்றுக் கொடுக்கும். வரும் ஆபத்திலிருந்து தப்பிக்கும் யோகம் உங்களுக்கு உண்டாகும். அது மட்டும் இல்லாம அன்றைய தினம் நீங்க நரசிம்மரை வழிபடுவதுமே ரொம்பவுமே நல்லதா இருக்கும். உங்களுக்கு துர்க்கை அம்மன் பிடிக்கும் என்றாலும் ஓம் துர்க்கை அம்மனுக்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க.
இது ஒரு எளிய பரிகாரம் தாங்க மிதுன ராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில முன்னேறுவதற்கு. துர்க்கையம்மன் கோவிலுக்கு போய் கும்பிட முடியல அப்படின்னு நினைச்சா கூட வீட்டுல துர்க்கையம்மன் படத்தை வாங்கி வச்சு ஒரு மஞ்சள் துணியில அஞ்சு ரூபாய் காயினை வச்சு முடிஞ்சு உங்களோட பரிபூர்ணமா இருக்கக்கூடிய வேண்டுதலை அன்னையிடம் சொல்லி வேண்டிட்டு வாங்க. ஏழு வாரம் தொடர்ந்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் அந்த விஷயம் நீங்க நினைச்ச காரியம் உங்களுக்காக சாதகமான வகையில நடந்து முடிவதை நீங்க கண் கூட காண முடியும். ரிஷபராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் ஏற்படும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத நாம பாக்குறோம்னு சொன்னோம். வாங்க அதை பத்தி பார்க்கலாம். வேலை தொழிலில் மாற்றம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. தனம் வருமானம் இது எல்லாமே சீரா இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு முயற்சி போடுறீங்களோ அவ்வளவு முன்னேற்றத்தை பெற முடியும். மிதுன ராசி அன்பர்களுக்கு புதிய மாற்றங்கள் இந்த மாதத்தில் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய புதன் பகவான் பத்தாம் இடத்திலேயே வந்து இப்பொழுது அமர்கிறார். அங்கு சனி பகவானும் ஒன்று சேரப்போகிறார். மற்றும் புதன், சுக்கிரன், சூரியன், ராகு இந்த ஐந்து கிரகங்களுமே உங்களுக்கு பத்தாம் ஸ்தானமான தொழில் ஸ்தானத்தில் வரும் பொழுது வேலையில் திடீர் மாற்றங்கள் வரலாம். வேலை தொழிலில் மாற்றம் வருவதற்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறாதான் இருக்கு. தன வருமானத்திற்கு எந்த ஒரு குறையும் இருக்காது, சீரா சிறப்புமா இருக்கும். ஆனா வேலையில நெருக்கடி இருக்கும். அப்படி நெருக்கடி இருந்தாலுமே வருமானத்திற்கு எந்த ஒரு குறையும் வராது. ஆனா செலவுகள் அந்த வருமானத்திற்கு ஏற்றபடி நிறைய இருக்கும். அடுத்த மாதம் முதல் குரு பயிற்சியும் நடக்க இருக்கிறதுனால இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே நல்ல மாற்றங்கள் உண்டாகுது அப்படின்னு சொல்லலாம். இப்போ தடைப்பட்டிருந்த எல்லா விஷயங்களுமே இந்த பயிற்சியின் மூலம் உங்களுக்கு சிறப்பான யோகத்தை அமைத்து கொடுக்கும். பண வருமானத்தில் இருந்த தடைகள் மற்றும் எல்லா பிரச்சனைகளுமே நீங்கக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. சூரிய பகவான் உங்களுக்கு தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருக்கிறார். பத்து மற்றும் பனிரெண்டாம் இடத்தில் சூரியன் இருக்கிறதுனால நீங்க எதிர்பார்க்கும் வேலை மற்றும் பதவி உயர்வு, மேல் அதிகாரிகள் கிட்ட ஆதரவு, நான்காம் இடத்தில் ஏறி இருப்பதால் வீடு சம்பந்தப்பட்ட பராமரிப்பு பணிகள்ல நீங்க இப்பொழுது ஈடுபட போறீங்க. அப்படி ஈடுபட்டாலுமே உங்களோட அன்னையின் உடல் நலத்துல கவனம் செலுத்துறது நல்லதா இருக்கும். பத்து மற்றும் பதினொன்று பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் படிப்பு விஷயத்துல கூடுதலா கவனம் செலுத்துறது நல்லது. இவை எல்லாமே பெரிய அளவில எந்த ஒரு பாதிப்புகளையும் ஏற்படுத்தாது. ஆனா நீங்க எல்லா விஷயத்திலுமே கவனமா இருக்க வேண்டிய காலகட்டமும் இந்த காலகட்டம் தான். குரு நான்காம் இடத்தை பார்க்கும் பொழுது அவருடைய துணை உண்டு. பூர்வ புண்ணியாதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிரனின் அனுகிரகமும் இருக்கிறதுனால மாளவியா யோகம் எனப்படுகிற மிகப்பெரிய யோகம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் உண்டாக போகுது.
இதனாலதான் இந்த மாதத்தை ஒரு யோகமான மாதம் அப்படின்னு மிதுன ராசி அன்பர்களுக்கு சொல்றோம். மகள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி உண்டாகும். மனைவியால் மகிழ்ச்சி உண்டாகும். மனதில் உள்ள கலங்கள் நீங்கும். பிள்ளைகள் படிப்புல நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். திருமணம் போன்ற காரியங்கள் நாடி வரும். தொழில் முன்னேற்றம். நெருக்கடியை தவிர்க்க நீங்க அதற்கான யுக்திகளை சரியான முறையில் கையாளாண்டே போதும். மற்றபடி எல்லா விஷயத்திலுமே நல்ல யோகங்கள் பெறக்கூடிய வாய்ப்பாக தான் அமைஞ்சிருக்கு. செவ்வாய் இந்த மாதத்தின் ஏழாம் இடத்தில் கடகத்திற்கு போகும் பொழுது பல சம்மந்தப்பட்ட பல சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க கவனமா தாங்க இருக்கணும். திருமண செய்திகள் விரைவில் கூடி வரும். திருமண தடைகள் நீங்கும். பாதகம் செய்தவங்க பதுங்கி இருப்பதற்கான காலகட்டம் இது. அவங்களின் விஷயங்களை நீங்க ஒதுக்கி வச்சிருங்க. தொழில் ரீதியாகவும் சரி, வேலை ரீதியாகவும் சரி, பெரிய உயர்வை சந்திக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம். அதாவது இனி வரக்கூடிய காலகட்டம், இப்ப நடந்திருக்க பயிற்சி, நடக்கக்கூடிய பயிற்சி எல்லாமே மிதுன ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் சாதகமாக தான் அமைஞ்சிருக்கு. இதுவரைக்கும் கட்ட முடியலன்னு வருத்தப்பட்டிருந்த கடனையுமே நீங்க இந்த மாதம் அடைக்கக்கூடிய யோகம் அமையும். வரா கடன் சொல்லிட்டு எழுதி வச்சிருந்தவங்களுமே இந்த முறை நீங்க கேட்கும் பொழுது அந்த பணத்தை தருவாங்க. முருகனின் பரிபூர்ண அருளுமே உங்களுக்கு இருக்கு. நீங்க ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முன்னாடி ஓம் சரவண பவ முருகா அப்படிங்கிற மந்திரத்தை கூட மனதிலேயே சொல்லிக்கிட்டு வாங்க. அந்த காரியங்கள் கரெக்டா நடக்கும். பணம் கொட்டும். லாபாதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராசியில இருக்கிறதுனால மூத்த சகோதரர்களுக்கு நல்ல ஒரு லாபம் வரும். ஆரோக்கியத்துல எச்சரிக்கையா இருக்கணும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். புதிய வருமானம் உண்டாகும். குடும்பத்துல மகிழ்ச்சி மற்றும் திருமண செய்திகள் வந்து சேரும். மகிழ்ச்சியான மாதம் இந்த மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு. கணவன் மனைவிக்குள் இருக்கும் பிரச்சனைகள் சரியாயிரும். நல்ல ஒரு புரிதல் வருங்க. இதுவரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி மனம் நிம்மதியா மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய காலகட்டம். வீட்டுல இருக்கிறவங்களோட சேர்ந்து குதூகலமா மகிழ்ச்சி அடைய போறீங்க. உங்களோட மனைவி குழந்தைகள் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த ஆசைப்பட்டிருந்த பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. அவங்களுமே உங்ககிட்ட அன்பா நடந்துக்குவாங்க. உங்களோட பேச்சுக்கு நல்ல ஒரு மரியாதை உங்களோட இல்லத்துல கிடைக்கும். லாபாதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராசியில உள்ளதால உங்களுக்கு உங்களின் மூத்த சகோதரர்களால் நல்ல ஒரு லாபம் உண்டாகும். ஆரோக்கியத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் வரும். மிதுன ராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் யாரு அப்படின்னு கேட்டா அதிர்ஷ்டங்களை பெருகிய கழுகுமலை காலுகாச்சல மூர்த்தியை வழிபட்டு வருவது நல்லது. இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா பாளையங்கோட்டையில் இருக்கக்கூடிய ஆதிபராசக்தியை வழிபடுறது மூலம் நல்ல பயன்களை நீங்க பெற முடியும்.
அன்னையின் அருளால் உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே நல்லதா கிடைக்க வாழ்த்துக்களையும் நாங்க தெரிவிச்சுக்கிறோம். கஷ்டங்கள் நீங்கி காரிய தடைகள் விலகி நலமுடன் வாழ மிதுன ராசி அன்பர்களுக்கு நாங்கள் எங்களோட சேனல் சார்பாக வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். என்ன ரிஷபராசி அன்பர்களே, நீங்க இப்பதான் இந்த பதிவை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்களா? அப்பனா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கறது தெரிவிச்சுக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் யாராவது மிதுன ராசி அன்பர்களா இருந்தா அவங்களுக்குமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறும் வகையில இந்த பதிவு அமையும். நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். இது போன்ற ஆன்மீக தகவல்கள் உடனுக்குடன் வர சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம.